Hi friends, welcome to Sahana's Kitchen. இன்றைக்கி Sahana's Kitchenல நம்ம அதிக இரும்பு சத்து இருக்கிற பாலக்கீரை வச்சுட்டு தொக்கு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். அதோட இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக தொக்கு நல்ல சுவையாகவும் வாசனையாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தொக்கு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பாலக்கீரை ஒரு கட்டு எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி இலையை வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்துக்கலாம். அதோட ஒரு தக்காளி, பூண்டு 10லேருந்து 15 பல், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், காஷ்மீர் சில்லி 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு 2லேருந்து 3 ரவுண்ட் வந்து சுற்ற விட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாதி அரைப்பட்டுருச்சு. இந்த டைமில் 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு திரும்ப வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து தொக்கு பண்ண ஒரு பெரிய கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா கடுகு 1/2 டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1/2 டீஸ்பூன், சீரகம் 1/2 டீஸ்பூன், வரமிளகா 2 ரெண்டு ரெண்டாக கிள்ளி இது மாதிரி சேர்த்துக்கலாம். அதோட பூண்டு ஒரு 8லேருந்து 10 பல்லு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பெருங்காய பவுடர் 1/4 டீஸ்பூன், வெந்தய பவுடர் 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பூண்டு முக்கால்வாசி வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் நம்ம எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த டைமில் கருவேப்பிலை ஒரு கொத்து, புதினா இலை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். புதினா இலை சேர்க்கும்போது தொக்கு வந்து இன்னும் வாசனையாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு வந்து ஒரு முக்கால்வாசி வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை வந்து ஃபுல்லாக சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வந்து குக் பண்ண போகிறோம். மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு.
எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்ததுக்கு அப்புறமா தண்ணி சேர்க்கக்கூடாது. கீரையில் இருக்கிற தண்ணியே போதும். கீரை வந்து நல்லா வெந்து வந்துடும். ஃபுல்லாக சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ண போகிறோம். மூடி போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போது கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் கூட நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கரண்டி வச்சு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து குக் பண்ணால் தான் கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். நம்ம இதில் பெருங்காய பவுடர், வெந்தய பவுடர்லாம் சேர்த்ததுனால அது ருசி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா மணக்க மணக்க சுவையான பாலக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு சைடிஷ் கூட எதுவும் தேவையில்லை, அப்படியே போட்டு சாதத்தில் சாப்பிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். Bye bye.